அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தெற்க பார்த்த வீடு, கார் பார்க்கிங்கோட இப்போ பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பேச்சாவடின்னு சொல்லுவாங்க. சீனிவாசபுரத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே அமைந்துள்ளது. அடுத்து இது கிழக்க பார்த்து சின்னதாக பூஜை ரூம் இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சு டாய்லெட்டோடு அமைந்துள்ளது. 3 BH ஹவுஸாக இருக்குது. 2 பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. காமனாகவும் இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க நம்மளோட தொலைபேசியை தொடர்புங்க. நம்ம நேரில் அழைச்சிட்டு போய் நல்ல முறையில் இடம் வாங்குறது விற்கிறது விவசாய நிலம் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு வித்து டாக்குமெண்ட்ஸோடு தான் போஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட்டோட வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக ஹை சீலிங்காக அமைந்துள்ளது. வீடு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. கார் பார்க்கிங்காக அமைந்துள்ளது. தெற்க பார்த்த வீடாக இருக்குது. மேகனா ஸ்கூல்லேருந்து 200 மீட்டர் தொலைவில் இப்போ பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இந்த இடத்துல வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது கிச்சன். கிச்சனும் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு 5லேருந்து 6 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்சால் கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு. இது கொல்லப்பக்க வசதியும் அமைந்துள்ளது. வாடகை 12,000, அட்வான்ஸு 1,00,000 சொல்கிறாங்க. தெற்க பார்த்த வீடு, 3 BH house. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
பாத்தியா?